Samugam Media சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இஸ்ரேலிய குண்டுவீச்சின் கீழ் காசா நகரம், சீனாவில் நடைபெறும் SCO மாநாட்டில் Modi Putin சந்திப்பு, AI உலகில் கால் வைத்த முகேஷ் அம்பானி, ட்ரம்பின் வரி பத்திரங்கள் சட்டவிரோதமானது என அமெரிக்க நீதிமன்றம் தீர்ப்பு, இந்தியாவிலிருந்து கடலை இறக்குமதியை நிறுத்திய இந்தோனேசியா, அதிகரித்து வரும் மனிதாபிமான நெருக்கடிக்கு மத்தியில் கிட்டத்தட்ட 1 மில்லியன் பாலஸ்தீனியர்களை இடம்பெற செய்யும் நோக்கில் காசா நகரில் இஸ்ரேலிய படைகள் தங்கள் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளன. இஸ்ரேலிய ராணுவம் காசா நகரத்திற்குள் ஆழமாக முன்னேறி வருகின்றது. ஏனெனில் அதன் படைகள் அந்த பகுதியை கைப்பற்றி தாக்குதலை தீவிரப்படுத்துகின்றன. இந்த தாக்குதல் கிட்டத்தட்ட 1 மில்லியன் பாலஸ்தீனியர்களை தெற்கே வலுக்கட்டாயமாக இடம்பெற செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல நாட்களாக இஸ்ரேலிய குண்டுவீச்சுக்கு உள்ளாகியுள்ள அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட பகுதிகளை வான்வெளி தாக்குதல்கள் குறிவைத்து வருகின்றன என தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தாய்லாந்து அரசியல் பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாகியுள்ளது. 2025 ஆகஸ்ட் 29ஆம் தேதி தாய்லாந்தின் அரசியலமைப்பு நீதிமன்றம் வெளியிட்ட தீர்ப்பில் பிரதமர் போடோங் டான் சினவத்ரா தனது பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். கம்போடியாவின் சபாநாயகர் ஹூன்செனுடன் போடோங் டான் நடத்திய ஒரு தனிப்பட்ட தொலைபேசி உரையாடல் வெளியான நிலையில் அதில் அவர் ஹூன்செனை மாமா என அழைத்ததுடன் உங்களது விருப்பத்தை கவனித்துக் கொள்கின்றேன் என தெரிவித்துள்ளார். இது தேசிய நலனுக்கு எதிராகவும் அறத்திற்கேற்ப அல்ல என நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இந்த உரையாடல் நடந்த காலத்தில் தாய்லாந்தும் கம்போடியாவும் எல்லை கலவரத்தில் ஈடுபட்டிருந்தன. 9 நீதியரசர்களில் 6 பேர் போடோங் டார்னை பதவியிலிருந்து நீக்க அங்கீகரித்தனர். இந்த நிலையில் பும்தாம் வெச்சேசாய் தற்போதைய நடைமுறை பிரதமராக உள்ளார். இந்த நிலையில் இப்யூ தாய் கட்சி இப்போது பாதுகாப்பற்ற நிலைக்கு சென்றுள்ளது. இந்த நிலையில் 2026 அகில தேர்தல் நடக்கலாம் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் மாநாடு சீனாவின் குயாங்சவ் நகரில் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் ஆகியோர் செவ்வாய்க்கிழமை நேரில் சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் இந்த சந்திப்பு SCO மாநாட்டின் ஓரமாக நடைபெறவுள்ளது. புடின் மோடி சந்திப்பில் இரு நாட்டு பொருளாதார ஒத்துழைப்பு, உலக அரசியல் சூழ்நிலை மற்றும் பிரத்யோக பாதுகாப்பு தொடர்பான விடயங்கள் விவாதிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இது 2022 பின் இருவரும் நேரில் சந்திக்கின்ற முதல் வாய்ப்பு என குறிப்பிடப்பட்டுள்ளது. ரஷ்யா தற்போது உக்ரைன் போர் காரணமாக மேற்கு நாடுகளால் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்தியா ரஷ்யாவுடன் நட்பு உறவை பேணிக்கொண்டு பல துறைகளில் ஒத்துழைப்பை தொடர்ந்து வலுப்படுத்திக் கொண்டு வருகின்றது. அமெரிக்க அதிபர் donald trump கடந்த சில ஆண்டுகளாக வரி விலக்கு மற்றும் வரி ஒதுக்கீடுகள் தொடர்பாக சர்ச்சையில் இருந்துள்ளார். இந்த நிலையில் அமெரிக்க நீதிமன்றம் தற்போது அவரது வரி பத்திரங்கள் தொடர்பாக சட்டவிரோதம் என தீர்ப்பளித்துள்ளது. ட்ரம்ப் தனது நிறுவனங்களுக்கான வரிகளை தவறான முறையில் கணக்கிட்டதாகவும் தவறான வரி விலக்கு கோரியதாகவும் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இது மொத்தம் கோடிக்கணக்கில் உள்ள வரி விதிப்பு தொடர்புடையதாகும். ட்ரம்ப் வழக்கறிஞர்கள் இதை அரசியல் பழிவாங்கலாகவே கூறி மேல்முறையீடு செய்ய உள்ளனர். எதிர்க்கட்சிகள் இதை ட்ரம்ப் தரப்பில் நேர்மையின்மையை நிரூபிக்கும் உதாரணமாக காண்கின்றனர். இந்த தீர்ப்பு ட்ரம்ப் மீண்டும் 2024 தொடக்கம் 2025 தேர்தலில் போட்டியிடும் சூழ்நிலையில் வெளியானது என்பதால் அமெரிக்க அரசியல் மற்றும் சட்ட அமைப்பில் பெரும் தாக்கம் ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. முகேஷ் அம்பானியின் ரிலையன்ஸ் நிறுவனம் தற்போது தானியங்கி நுண்ணறிவு துறையில் புதிதாக கால் வைத்துள்ளது. அதன் புதிய பிரமாண்டு ரிலையன்ஸ் இன்டெலிஜென்ஸ் எனப்படும் AI மையத்தை உருவாக்க திட்டமிட்டுள்ளது. ரிலையன்ஸ் இந்தியாவில் சுயமாக செயல்படும் AI மிஷன்கள், மென்பொருட்கள் மற்றும் சேவைகள் உருவாக்கும் நோக்கில் உள்ளது. இந்த முயற்சி ஏற்கனவே கூகுள், மைக்ரோசாஃப்ட், ஓபன் AI போன்ற பெரிய நிறுவனங்கள் களத்தில் இருப்பதை தொடர்ந்து வருகிறது. ரிலையன்ஸ் ஏற்கனவே டிஜிட்டல் சேவைகள், ஜிஜோ, டி-டயல், 5G தொழில்நுட்பம் போன்றனவற்றில் முன்னணியில் உள்ளது. இந்தியா AI யுகத்தின் பயனாளி அல்ல, முன்னணி உருவாக்குபவராக மாற வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த முயற்சி இந்தியாவின் உள்ளூரான AI தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு மிகப்பெரிய உத்வேகமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்தியாவின் டிஜிட்டல் எதிர்காலத்தில் இது ஒரு மாற்றத்தை உருவாக்கும் வகையில் அமையும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தோனேசிய அரசு இந்தியாவிலிருந்து கடலை இறக்குமதியை தற்காலிகமாக நிறுத்தியுள்ளது. மேலும் தெரிய வருகையில் இந்தியாவிலிருந்து அனுப்பப்படும் கடலையின் பாதிப்பான பூஞ்சைகள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. குறிப்பாக ஆப்பிலாடாக்சின் எனப்படும் ஒரு விஷகரமான பூஞ்சை இருப்பது இந்தோனேசிய சுகாதாரத்துறையால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இது மனித உடலுக்கு தீங்கை விளைவிக்கும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இந்தியா உலகின் மிகப்பெரிய கடலை ஏற்றுமதியாளர்களில் ஒருவராக இருக்கிறது. இந்த முடிவு இந்தியாவின் அண்மைக்கால ஏற்றுமதி வர்த்தகத்திற்கு தடை ஏற்படுத்தும். இந்தோனேசிய வர்த்தக அமைச்சகம் இது தற்காலிக நடவடிக்கை என்றும் இந்திய அரசு பாதுகாப்பு கட்டுப்பாடுகளை உறுதி செய்த பிறகு மீண்டும் இறக்குமதி அனுமதிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளது. இத்துடன் உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகின்றது. தொடர்ந்தும் சமூக மீடியாவோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.